இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவையான சூப்பரான மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்ட்டு வாங்க பார்க்கலாம்.
தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் ஒரு 15 வெங்காயம் எடுத்து உரித்து நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கிடுங்க. ஒரு 4 பச்சை மிளகாய், 3 தக்காளி இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கிறோங்க. நகர மீன், அப்புறம் ஊடக மீன், இது ரெண்டையும் சேர்த்து நம்ம ஒரே குழம்பா வைக்க போகிறோம். நல்லா இந்த மாதிரி வெள்ளையாக வர்ற அளவுக்கு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறோங்க. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறோங்க. நாங்கள் ஒரு 5 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறோங்க. வெந்தயம் பொன்னிறமாக வந்துருச்சு. சோம்பு சேர்த்துக்கிறோம் ஒரு அரை ஸ்பூனு. அதுக்கடுத்து நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வர்ற அளவுக்கு கொஞ்சம் நறுக்கி வச்சுருந்த ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிடுவோம். வெங்காயத்தோடு சேர்த்துக்கிடுவோம். எண்ணெயில் சேர்த்தோம்னா நல்லா வெடிக்கும், அதனால தான் வெங்காயத்தோடு சேர்த்துக்கிறோம். பொடி பொடியாக நறுக்கி வச்சிருந்த தக்காளியும் சேர்த்துக்கிடுவோம். கால் ஸ்பூனு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிடுவோம். தக்காளி நல்லா வதங்குறதுக்கு ஒரு கால் ஸ்பூனு உப்பு சேர்த்துக்கிறோம். மஞ்சள் பொடி சேர்க்கவும் பாருங்கள், அது பார்க்குறதுக்கு. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். எப்பயுமே வெங்காயம் தக்காளி போட்ட பிறகு சேர்த்துக்கிறோம். அப்போ தான் கருவேப்பிலை நல்லா வாசனை வரும். நம்ம எண்ணெயில் சேர்த்துட்டோம்னா அது சீக்கிரம் கறியிரும். புளி கரைசல் சேர்த்துக்கிடுவோம். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து நாங்கள் ஊற வச்சுருந்தோம். 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி சேர்த்துக்கிடுவோம். இது மிளகா மல்லி எல்லாம் சேர்த்து அரைச்சது. நீங்கள் தனித்தனியாக வச்சுருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கிறோங்க. 100 ml தண்ணி சேர்த்துட்டு மசாலா நல்லா கட்டியாக நிற்காமல் நல்லா கிளறி விட்டுருங்க. அரை ஸ்பூனு உப்பு சேர்த்துக்கிறோம். நம்ம ஏற்கனவே ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டோம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். இதுவே ஃபைனலாக இருக்கும். அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சுருவோம். நல்லா கொதிச்சிருச்சு. மசாலா நல்லா வெந்து பாருங்கள், ஓரமாக நல்லா மீன்லாம் எண்ணெய் வந்துருச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை சேர்த்துக்கிடுவோம். மெதுவாக போடுங்க, உடஞ்சிராம. ஊடகம் எடுத்து நம்ம போட்டாச்சு. இப்போ நகர மீனை எடுத்து போடுவோம். நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த எல்லா மீனையும் சேர்த்துக்கிட்டாச்சு. ஊடகம் நகர மீன் ரெண்டுமே ஒரு வித்தியாசமான டேஸ்ட் வரும் இன்றைக்கி. ரெண்டு மீனோட டேஸ்ட்டுமே நம்மளுக்கு இன்றைக்கி கிடைக்கும். அப்படியே ஒரு 5 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சுருவோம். நல்லா எண்ணெய் நல்லா திரண்டு ஓரமாக வந்திருக்கு, பார்த்தாலே தெரியுது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம்.
ஊடக நகர மீன் குழம்பு சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.